ஒரு காட்டின் மையப்பகுதியில் பசுமை நிறைந்த ஒரு பாதையில் ஒரு ஆடு அதற்கான உணவை தேடி சீராக நடந்து கொண்டிருந்தது. அதன் மனதில் கவலை ஒன்றும் இல்லை. ஆனால் அதன் பாதையை மறைத்தபடி ஒரு பெரிய சிங்கம் எதிரில் தோன்றியது. "ஏய் ஆடே!" சிங்கத்தின் குரலில் கர்ஜனை இருந்தது. "நீ ஒரு நேர்மையான உயிரா? உன்னோட ஒரே ஒரு பதில்ல தான் நீ உயிரோடு போவையா இல்லையா என்று முடிவெடுக்கப் போகிறேன்." ஆட்டின் மூச்சே நின்றது. சிங்கம் மெல்ல அடுத்த கேள்வியை கேட்டது. "என் வாயிலிருந்து மோசமான வாசனை வருதா இல்லையா?" ஆடு எதுவும் பேசவில்லை. ஆனால் மனதில் ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. உண்மையை சொன்னால் கொல்வான், பொய் சொன்னாலும் அதை உணர்ந்து கொல்வான். இரண்டுக்கும் இடைப்பட்ட நேர்மை, அது ஒரு மரண வலை. "அரசே, வாசனை வருகிறது." முன்னே எதிர்பார்த்தது போலவே சிங்கம் புலம்பியது. "அதுவா? என் முகத்தை இழிவாக்குகிறாயா?" மிகவும் கோபமடைந்த சிங்கம் ஆட்டின் முகத்தில் அடித்த அடியில் ஆடு உயிர் தப்பியது. ஆனால் காயத்தோடு. மறுநாள் ஒரு முயல் சந்திக்கிறது சிங்கத்தை. அதே குரல், அதே கேள்வி. "வாசனை வருதா?" முயல் சற்றே மெதுவாக சொல்கிறது. "இல்லை அரசே, உங்கள் வாயில நறுமணம்தான் வருது." சிங்கத்தின் கண்கள் இருண்டது. "பொய்யா பேசுகிறாய்?" சிங்கம் அடித்த அடியில் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று முயல் ஓடியது. சிங்கம் அதிர்ச்சி தரும் பரிசை மறுபடியும் கொடுக்கிறது. மூன்றாவது நாள் ஒரு நரி. பார்வையிலேயே அறிவு தெரிந்தது. ஒவ்வொரு வார்த்தைக்கு முன் யோசிக்கிற வலிமை. சிங்கம் அந்த சாமர்த்திய நரியையும் அழைத்து வைக்கிறது. அதே கேள்வி. "என் வாயில் வாசனை வருதா?" நரி தலையை வியப்படைவது போல் ஆட்டி சொல்கிறது. "மன்னிக்கவும் அரசே, 3 நாளா சளியால் மூக்கு மூடி இருக்குது. வாசனையை கூட உணர முடியல. நான் உங்கள் கேள்விக்கு நேர்மையாக பதில் சொல்ல முடியாது." முழு காடும் அமைதியடைந்தது. சிங்கம் பெருமூச்சு விட்டது. சில நேரங்களில் உண்மை சொல்வது தவறு இல்லை. ஆனால் அதை சிக்கலான நேரத்தில் எப்படி சமாளிக்கிறோம் என்பதில்தான் அறிவும் அறிவுத்திறமும் இருக்கிறது. மௌனமே சில சமயங்களில் உயிரை காப்பாற்றும் வழி.